Hi everyone, it's Sunday morning. So நாங்கள் இன்றைக்கி காலையிலே எழுந்துட்டோம். ஸோ காலையில் எழுஞ்ச உடனே குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அழகாக அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் வேலை இருந்துச்சு. ஸோ அதை ஃபினிஷ் பண்ணலாமேன்னு தான் நான் போயிட்டுருந்தேன். எனக்கு முன்னாடியே என் ஹஸ்பண்ட் போயிட்டார். ஸோ அதுக்கப்புறமா தான் நான் அங்கே போனேன். ஸோ போனோடனே கோலம்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு உள்ளே போய் பார்த்தா ஆர்ச்சுக்கான பலூன் எல்லாமே அவர் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஃபுல் வீடியோஸ் மற்றது எல்லாமே மற்ற பலூன்ஸ் எல்லாமே எங்கள் அண்ணனுங்க அக்காங்க எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது அந்த பலூனோட ஆர்ச் அழகாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ அந்த பலூனோட ஆர்ச்சை அழகாக ஃபிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபங்க்ஷன் வீட்னாவே இட்லி பொங்கல் இருக்கும். ஸோ சூப்பராக அதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அழகாக ஒரு அண்ணனும் இவரும் சேர்த்து வச்சாங்க அந்த ஆர்ச்சை. அதை அழகாக ஒரு வீடியோ கிளிப் மாதிரி பிடிச்சிட்டேன். சரி ஓகே, எங்கள் வீட்டில் உளுந்து அடித்தாங்க. ஸோ அதை அடித்த உடனே அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை வடை சுட்டு சாமிக்கிட்ட வச்சு ப பூஜை பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தான் நாங்கள் எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டுருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு அம்மன் கோயிலுக்கு தான் போனோம். அங்கே போயிட்டு அதை வச்சு பூஜை பண்ணிவிட்டு சூப்பராக ஒரு வீடியோ கிளிப் எடுத்துட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு, ஹாப்பியாகவே இருந்துச்சு அங்கே ஃபுல்லாக பார்க்கும்போது. இங்கே வந்தாவே சும்மா ஒரு ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இடத்த ஃபுல்லாக பார்த்தாவே. அதுக்கப்புறம் இன்னொரு கோயில், இந்த கோயில் பேர் ஏறுடையான் கோயில். ஸோ அங்கே அப்படியே அதிகம் வச்சு ப பூஜை பண்ணிவிட்டு சரி ஓகே, அங்கேருந்து அந்த பெல் இருந்துச்சு. ஸோ அதை ஜாலியாக அடிச்சு அடிச்சு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கே இருக்க எல்லாத்தையும் வீடியோ பிடிச்சிட்டு இருந்தேன். இது வந்து பெரியாயி சாமி. ஸோ அதையும் சூப்பராக வீடியோ எடுத்துகிட்டு கு கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இது வந்து மாரியம்மன் கோயில். ஸோ இங்கேயும் உள்ளே போயிட்டு ஃபுல்லாக சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு ஒரு சூப்பரான மைண்ட் செட்டோட ஃபங்க்ஷனுக்குள்ளே வந்தாச்சு. அங்கே வந்தோடனே அவர் செட் பண்ண ஆர்ச் எடுத்துட்டேன். ஆர்ச் எடுத்த உடனே காஃபி குடிச்சிட்டு கா அதுக்கப்புறமா சாதம் சாம்பார் எல்லாமே வச்சுருந்தாங்க. சூப்பராகவே இழுத்து கட்டிட்டு என்னோடய ஊருக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு நான் இப்போ எங்கே போக போகிறேன்னா எங்கள் அம்மா ஊருக்கு போக போகிறேன். ஸோ அம்மா ஊருக்கு போகிறதுனாவே தனி ஹாப்பி தான். ஸோ ஜாலியாக அங்கே போயிட்டுருந்தேன். போகும்போது ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதுதான் எங்கள் அம்மாவோட ஊர். ஸோ அப்படியே ஹாப்பியாக இறங்கி பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி அந்த பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம். எங்கள் ஊருக்கு போகணுன்னா ஊருக்குள்ளே ஒரு ஊர் அப்படின்னு தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஊர் வரும், அதுக்கப்புறம் தான் எங்கள் ஊர். ஸோ ஜாலியாக ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு எங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா எங்கள் அம்மா வந்து பஸ் ஸ்டாண்டே நின்றுட்டாங்க. ஸோ எங்கள் அம்மா கூட ஜாலியாக போயிட்டுருந்தேன். அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே நுழையும் போது அங்கே இருக்க வைபே தனி தான். உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா காஃபி, மட்டன் குழம்பு, இட்லி செம்மையாக இருந்துச்சு. அதை பார்த்த மயக்கத்தில் வீடியோ கூட எடுக்கல. சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போயிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.